அமெரிக்காவை தாக்கும் தீ விபத்து குறித்து அறிஞர் அலி முஹம்மது அஸ்-சல்லாபி, இந்த தீ விபத்து அல்லாவின் தண்டனையா? இது குறித்த முஸ்லிம்களின் நிலைப்பாடு என்ன என்று கேட்கிறார்கள். நமது பதில், மக்களுக்கு ஏற்படும் சோதனைகள் மூலம் அல்லாஹ் என்ன நாடுகின்றான் என்று நமக்கு தெரியாது. அவை தண்டனையாகவோ சோதனையாகவோ பாடமாகவோ இருக்கலாம், அல்லது கவனக்குறைவில் இருந்து மக்களை தட்டி எழுப்புவதற்காகவும் இருக்கலாம். உயிரினங்களின் சமநிலையை நிர்வகிப்பதில் அனைத்தையும் அறிந்த, நமது அறிவுக்கு எட்டாத அல்லாவின் ஞானமாகவோ அல்லது அவனுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாகவோ கூட இருக்கலாம். இது அல்லாவின் தண்டனைதான் என்று உறுதியாக கூறுவது அனுமதிக்கப்பட்டதல்ல. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வஹி, அதாவது வேத வெளிப்பாடு இறங்குவது நின்றுவிட்டது. எனவே அல்லாஹ் என்ன விரும்புகிறான் என்று நமக்கு எப்படி தெரியும்? அவ்வாறு நாமே தீர்ப்பு கொடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறுவதையும் அல்லாஹ் தடை செய்துள்ளான். திருக்குரான் அத்தியாயம் 7 வசனம் 33. எனவே இந்த தீ விபத்து அல்லாஹ்வின் தண்டனைதான் என்று கூறுவது அல்லாஹ்வுக்கு எதிராக பேசுவதாகும். நமது கொள்கை, நபிகளாரின் நெறிமுறை ஆகியவற்றுக்கு முரணானதாகும். முஸ்லிம் நாடுகளில் கூட பேரழிவுகள் நடந்துள்ளன, இப்போதும் நடக்கத்தான் செய்கின்றன. டெர்னா பெருவெள்ளம், சிரியா நிலநடுக்கம், துருக்கியின் வலிமிகுந்த பூகம்பம் போன்றவை இதற்கான உதாரணம். இவையெல்லாம் பாவிகளுக்கு அல்லாவின் தண்டனைதான் என்று கூறுவது எவ்வாறு கூடாதோ அவ்வாறே அமெரிக்க தீ விபத்து குறித்தும் கூறுவது கூடாது. அல்லாவின் தண்டனைதான் என்ற தவறான சந்தேகம் ஒருவருக்கு ஏற்பட்டால் குறைந்தபட்சம் அதை மறைத்து கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது உண்மையான இஸ்லாத்தின் வழிகாட்டுதல் அல்ல. மனிதர்கள் பாதிக்கப்படுவதைக் கண்டு கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனை அடைந்துள்ளார்கள். ஏன் பறவைகள், கால்நடைகள், விலங்குகள் பாதித்ததைக் கண்டு கண்கலங்கியுள்ளார்கள். மக்காவில் பஞ்சம் ஏற்பட்ட போது மதினாவிலிருந்து உதவிகளை அனுப்பியுள்ளார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸ் தீ விபத்தை பொறுத்தவரை பூமியில் அமைதியை குலைத்து குற்றவாளிகளை ஆதரித்து அப்பாவிகளையும் பலவீனர்களையும் கொல்லும் இராணுவ அரசியல் விவகாரங்களையும், அமெரிக்காவில் நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்கள், இஸ்லாமிய மையங்களை கட்டி மில்லியன் கணக்கான முஸ்லிம் ஆண் பெண் குழந்தைகளை பராமரிக்கும் ஆயிரக்கணக்கான அப்பாவி யூத கிறிஸ்தவர்கள் வாழும் பகுதிகளையும் ஒரு முஸ்லிம் கட்டாயம் வேறுபடுத்தி பார்க்கத்தான் வேண்டும்.
கொழுந்துவிட்டு எரியும் தீயை அணைக்கவும் அவற்றின் சேதத்தை கட்டுப்படுத்தவும் சாத்தியமான அனைத்து உதவிகளையும் செய்வதுதான் முஸ்லிமின் மீது கடமையாகும். அவ்வாறு செய்ய முடியவில்லையா, பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் கருணை காட்டுமாறு அல்லாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இம்மை மறுமை நெருப்பிலிருந்து நம்மை காப்பாற்றுமாறு உளமுருகி துவா கேட்க வேண்டும். அல்லாவே அனைத்தும் அறிந்தவன். இஸ்லாமிய அறிஞர் அலி முஹம்மது அஸ் சல்லாபி அவர்களுடைய கருத்தின் தமிழாக்கம் மௌலவி நூஹ் மஹ்லரி அவர்கள்.